மெடிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற கல்லூரியிலிருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களோட ஏஎஸ்எஃப்

போது யூஜிசி சொல்றாங்க இந்த கல்லூரிக்கு நாங்க அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறாங்க இதன் பிறகு மாணவர்கள் இது ஒரு போலியான கல்லூரி அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க மாணவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் இரண்டாவது வருஷம் முடிச்சிட்டு மூணாவது வருஷம் போக போறவங்க ஆனா இவங்களுக்கு இன்னமுமே முதல் அவங்க எழுதின செகண்ட் செமஸ்டருக்கான ரிசல்டே வரல முதல் செமஸ்டர்ல அவங்களுக்கு மொத்த எட்டு பாடங்கள் இருக்குது ஆனா எதிர்காலமே இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்குது இந்த மாணவர்கள் போக இன்னும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த கல்லூரியில் இன்னும் படிச்சிட்டு இருக்காங்க இந்த கல்லூரி எந்த தைரியத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேர்க்கையை நடத்திட்டு இருக்காங்க நமக்கு தெரியல ஏசு சார்பில தமிழ்நாடு அரசுக்கு முன் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இத்தனை ஆண்டுகள் அவங்க கட்டண கல்லூரி கட்டணத்தை திரும்பி கொடுக்கணும் மாணவர்களை அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு இருப்பதற்கு இந்த ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சேர்க்கையை உடனடியாக தடுத்து சார்பில் தமிழ்நாடு அரசுக்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்